வணக்கம். இன்று திருமந்திர பதிவினை பார்க்க வேண்டிய நாள் அல்லவா? சென்ற பதிவில் சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை கருத்துக்கள் எவ்வாறு திருமந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ளன என்று நாம் பார்த்தோம். பதி, பசு, பாசம். பதி என்றால் ஏக இறைவன் ஆதிசிவன். பசு என்றால் அவனிடமிருந்து பிரிந்து வந்த ஆன்மாக்கள் அல்லது உயிர்கள். அந்த பசுக்கள் பாசம் என்ற பற்றுக்களினாலும் மலங்களினாலும் உடலில் கட்டப்பட்டிருக்கின்றன என்ற விஷயத்தை உங்களுக்கு சொன்னோம். பதி, பசு, பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசுபாசம் அனாதி. பதியினை சென்றணுகா பசுபாசம், பதி அணுகில் பசுபாசம் நில்லாவே என்பது அந்த பாடல். அவரவர்களுடைய வினைப்பதிவுக்கு தக்கவாறு உடலினை பெற்றுக்கொண்டு பசுக்களான உயிர்கள் ஆன்மாக்கள் பதியாகிய இறைவனிடமிருந்து பிரிந்து அந்த வினையை கழித்து கொண்டிருக்கின்றன. அந்த சமயத்தில் அந்த ஆன்மாக்கள் தான் வாழ்கின்ற உடலையே உண்மை என்று நம்பி அதில் பந்தங்களாலும் பாசங்களாலும் ஆசைகளினாலும் மும்மலங்களினாலும் கட்டப்பட்டு அந்த உடலோடு உயிராக இருக்கிறது, உடலோடு உடலாக இருக்கிறது. அப்போ அந்த உடலில் இருந்து விடுதலை பெறுவது எப்போது? அதான் பதி அணுகில் பசுபாசம் நில்லாவே. அப்போ இறைவனே வந்து நம்மளுடைய ஆன்மீக வாழ்வை, ஒழுக்க வாழ்வை, நெறியான வாழ்வை போற்றும் விதமாக நம்மளுக்கு அருள் செய்யக்கூடிய காலத்தில் நம்மளுடைய வினைகள் பற்றுக்கள் எல்லாம் நீங்க பெற்று நாம் இந்த பற்று கயிறுகள் பாசக்கயிறுகள் அறுபட்டு நம்முடைய ஆன்மா, அதாவது நாம் அந்த இறைவனில் சென்று கலந்து விடுவோம். சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை தத்துவம் இதுதான். அப்போ அதில் தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டே வந்தோம். இப்பொழுது எப்படி ஐயா இந்த உடலிலிருந்து அந்த பசுவாகிய ஆன்மா விடுதலை பெற்று அந்த பதியாகி இறைவனை போய் சேரும், அதை கொஞ்சம் விளக்குங்களே என்று சொல்பவர்களுக்காக இந்த பாடலை திருமூல தெய்வம் வைத்திருக்கிறார்.
இந்த பாடலை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான விளக்கம் விளங்கும். சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே, சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே, சூரிய காந்தமும் சூழ்பஞ்சை சுட்டிடா, சூரிய காந்தமும் சூழ்பஞ்சை சுட்டிடா, சூரியன் சந்நிதியில் சுடுகின்றவாறு போல், சூரியன் சந்நிதியில் சுடுகின்றவாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்றமும் மலங்களே, ஆரியன் தோற்றமுன் அற்றமும் மலங்களே. ஆரியன் என்று சொல்லப்படக்கூடிய இறைவன் நம் மனதில் தோன்றக்கூடிய காலங்களில் அந்த மும்மலங்களும் அற்றுப்போய் நம்முடைய ஆன்மாவை உடலோடு கட்டியிருக்கின்ற அந்த பாசக்கயிறுகள், பந்தக்கயிறுகள், ஆசை கயிறுகள் அனைத்துமே விடுபட்டு அந்த ஆன்மா இறைவனில் சென்று தங்கிவிடும். அதை எதற்கு ஓமையாக சொல்கிறார்? அதை விளக்குவதற்கு என்ன ஓமை சொல்கிறார்? சூரியகாந்தக்கல் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சூரியகாந்தக்கல் சூரியன் இல்லாத நேரங்களில் மிகவும் சாதாரணமாக இருக்கும். அதை சுற்றி அந்த சமயங்களில் பஞ்சை வைத்தால் அந்த பஞ்சு ஒன்றுமாகாமல் எப்படி வைத்தோமோ அவ்வாறே இருக்கும். ஆனால் சூரியன் சுட்டெரிக்கும் பொழுது அந்த சூரியகாந்த கல்லானது சூரியனிடமிருந்து வெப்பக்கதிர்களை தன்னுள் வாங்கி தானும் வெப்பமாகி அந்த பஞ்சை சுட்டு எரித்துவிடும். அந்த பஞ்சுதான் பந்தபாசங்கள். அந்த பஞ்சுதான் பந்தபாசங்கள். சூரியகாந்த கல்லு தான் நம்மளுடைய உடல். நம்மளுடைய உடல் அந்த பந்தபாசங்களோடு உள்ளது. இறைவன் தோன்றும் பொழுது எப்படி சூரியனிடமிருந்து வெப்பக்கதிர்களை பெற்று சூரியகாந்தக்கல் அந்த பஞ்சினை எரிக்கிறதோ அதை போல இறைவன் தோன்றும் பொழுது அந்த பந்தபாசங்கள் அற்று போய்விடும். இதுதாங்க அந்த பாட்டு. சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே, சூரிய காந்தமும் சூழ்பஞ்சை சுட்டிடா, சூரியன் சந்நிதியில் சுடுகின்றவாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்றமும் மலங்களே, ஆரியன் தோற்றமுன் அற்றமும் மலங்களே. அப்போ இறைவன் நம் மனதில் தோன்றும் பொழுது மும்மலங்கள் அற்று போய்விடும். ஆணவம், கன்மம், மாயை அற்று போய்விடும். நான் என்ற செருக்கு அற்று போய்விடும்.
யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்றுதான் வள்ளுவ பேராசிரியர் இதைத்தான் சொல்கிறார். ஆசைகள் அற்று போய்விடும், பாசங்கள் அற்று போய்விடும். எப்பொழுது? இறைவன் நம் மனதில் எழுந்து அருளும் பொழுது. இறைவன் எப்பொழுது எழுந்தருளுவான்? நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இறைநாமத்தை சொல்லிக்கொண்டிருந்தால் இறைவன் உங்கள் மனதில் வந்து தோன்றுவான். வேற ஒன்றுமே கிடையாது, இது சாதாரண விஷயம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இறைநாமத்தை சொல்லிக்கொண்டிருக்க வேண்டும், மனதில் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். சிவய நம யனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம், இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம். அல்லது சிவய நம என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அல்லது நமசிவய என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அல்லது சிவசிவ என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் நல்வினையாற்ற விரும்பினால் சிவசிவ என்று சொல்லிக் கொண்டிருங்கள். அதைத்தான் சிவனே என்று இருங்கள் என்று சொல்கிறார்கள். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவ கதி தானே என்று இதைத்தான் திருமந்திரம் சொல்லுது. வேற ஒன்றும் கிடையாது. இறை மந்திரத்தை நாம் உச்சரித்து கொண்டிருக்கும் பொழுது இறைவன் நம் மனதில் வந்து எழுந்தருளுவான். இறைவன் நம் மனதில் எழுந்தருளும் பொழுது மும்மலங்கள் அற்று போய்விடும், பாசங்கள் அற்று போய்விடும், ஆசைகள் அற்று போய்விடும். ஒவ்வொரு கயிறாக விலகிக்கொண்டே வந்துவிட்டால் ஆன்மாவாகிய நம்முடைய உயிர் நம்முடைய உடலை விட்டு, நிரந்தரமில்லாத இந்த உடலை விட்டு நிரந்தரமான பரமாத்மாவினுடைய பாதங்களில் சென்று தங்கிவிடும். பரமாத்மாவின் பாதங்களில் சென்று தங்கினால் அதன் பொருட்டு நம்முடைய வினை பயன்கள் எல்லாம் கணக்கீடு செய்யப்பட்டு நல்வினை பயனாகவே இருக்கும் பொழுது நாம் அருளாளராகவே பிறக்க வைக்கப்பட்டு நாம் நிரந்தரமாக இறைவனில் தங்க வைக்கப்பட்டு விடுவோம். மிச்சம் ஏதேனும் வினைகள் இருந்தால் அந்த வினை பயனுக்கு ஏற்றவாறு மீண்டும் ஒரு உடலத்தை பெற்று பிறக்க வைக்கப்பட்டு அந்த வினைப்பயனை கழிக்க வைக்கப்படுவோம். இதுதாங்க சைவ சித்தாந்தம். திருமந்திரத்திலிருந்து இதை எடுத்து சொல்ல வேண்டும் என்று ஆவல் கொண்டு இதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அன்பர்கள் எல்லோரும் இதை தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் அனுப்பி சைவ சித்தாந்தத்தினுடைய உட்கருத்தை அனைவருக்குமே சென்று சேருமாறு செய்யுங்கள். இதுதான் நம்ம வேண்டுகோள். ஏன்னா எதற்காக பிறக்கிறோம், பிறந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிய வேண்டிய விஷயம். திருமந்திரத்தில் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரத்தில் கரைந்து பதிந்தனர் காயம் உருத்திரித்து இவ்வுயிர் ஓங்கிடல் வேண்டி திரைகடல் உப்பு திரண்டது போல திரித்து பிறக்கும் திருஅருளாலே.
வினைப்பயன் ஏதேனும் மிச்சம் மீதி இருந்தால் திரும்ப பிறக்கும். வினைப்பயனே இல்லை என்றால் இறைவனுடைய பாதங்களிலேயே நிம்மதியாக தங்கிவிட்டு சிவலோகத்திலேயே இருக்கும். யமலோகம் செல்லாமல் நேராக சிவலோகமே சென்றுவிடும். அதற்கு செய்ய வேண்டியது எல்லாம் சிவசிவ என்று சொல்லிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த கருத்து நன்றாயிருக்கிறது என்றால் சைவ சித்தாந்த அன்பர்களுக்கு எல்லாம் பகிருங்கள். சைவ சித்தாந்தத்தை சொல்வதற்காகவும் ஜோதிடக்கலையை சொல்வதற்காகவும் உலகியல் அனுபவங்களை சொல்வதற்காகவும் நற்கருத்துக்களை பரப்புவதற்காக மட்டுமே இந்த சேனல் துவங்கப்பட்டு தொடங்கப்பட்டு நடத்தி வரப்படுகிறது. மற்றும் ஒரு திருமந்திர பந்திரத்தில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.